ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த பதிவில் என்ன பார்க்கலான்னா, எல்லா பேங்க்லேயும் ஒரு பெரிய மாற்றம் இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். நவம்பர் 1 முதல் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு, லாக்கர் போன்றவற்றுக்கு ஒரு நபர் அதிகபட்சமாக 4 நாமினி வந்து நியமிக்கலாம் சொல்கிறாங்க. இந்த மாற்றம் ஏன் பண்ணியிருக்காங்கன்னா, பேங்க் கஸ்டமர்ஸ் வந்து இறந்துட்டாங்கன்னா அதில் இருக்க பணம் வந்து யாருக்கு கொடுக்குன்னு தெரியாமல் கவர்மெண்ட் கிட்ட நிறைய பணம் பார்த்தீங்கன்னா தேங்கி இருக்குது. கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கிட்ட இருக்குது. அதனால் கரெக்டான நபருக்கு வந்து கொண்டு போய் சேர்க்க முடியாமல் இருக்கிறதுனால நிறைய அமௌண்ட் வந்து தேக்கத்திலே இருக்குது. முன்னாடிலாம் வந்து பழைய ரூல்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஒரு நாமினி மட்டுமே பதிவு செய்ய முடியும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போது புதிய விதி என்ன சொல்லுதுன்னா, அதிகபட்சமாக 4 நாமினி வந்து நியமிக்கலாம். யார் எவ்வளோ உரிமை என்பதை பிரித்து குறிப்பிடலாம் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நாமினிக்கு வந்து 25%, இன்னொரு நாமினிக்கு வந்து 50%, இன்னொரு நாமினிக்கு வந்து 25%ன்ட்டு குறிப்பிட்டு நாமினியை வந்து நியமிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, அப்புறம் கரண்ட் அக்கௌண்ட்டு, FD, RD, locker இவை அனைத்துக்கும் பொருந்தும் சொல்கிறாங்க. நம்ம அரசாங்கம் இது கொண்டு வரதுக்கான நோக்கமே குடும்பத்துக்கு பணம், லாக்கர் சொத்துக்கள்லாம் ஈஸியாக கிடைக்கிறதுக்காக, சட்ட பிரச்சனை இல்லாமல், கோர்ட் டிலே இல்லாமல் அதெல்லாம் அவாய்ட் பண்ணதுக்காக தான் அரசாங்கம் இது கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி என்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஒரு நாமினி நியமிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க இறந்துட்டு இருந்தாங்கன்னா சப்போஸ் நாமினி கிடைக்கவில்லை, இல்லை குடும்பம் தெரியவில்லைன்னா, இது மாதிரி பல வருஷம் பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்லாம் உறங்கிட்டு இருக்கு. இதனால் கோரப்படாத தொகை வந்து லட்சக்கணக்கான கோடியில் வந்து உயர்ந்திருக்கான். இந்த மாற்றம் மூலமாக நிதியெல்லாம் பாதுகாப்பாக அதிகரிக்கும். அப்புறம் குடும்பத்துக்கு உடனே பார்த்தீங்கன்னா அணுகல் கிடைக்கும் சொல்கிறாங்க. வங்கி லாக்கரில் இருக்கக்கூடிய தங்க நகைக்கு ஆவணங்களை கூட நாமினி பதிவு செய்யலாம் சொல்கிறாங்க. வாடிக்கையாளர் மரணம் தொடர்பு இல்லாமல் போயிட்டாங்கன்னா முதன்மை நாமினிக்கு உடனே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, உடனே உரிமை கோர முடியும்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டாக யார் நீங்கள் நாமினியாக நியமிக்கிறீங்களோ அவங்களுக்கு உடனே பார்த்தீங்கன்னா உரிமை கோர முடியும். இனி வங்கி கணக்கு, FD லாக்கர் எல்லாவற்றுக்கும் அதிகபட்சமாக 4 நாமினி நியமிக்கலாம். இது இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இது விஷயமா உங்களுக்கு கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.